அண்ணனுக்கே அண்ணனோட பதில் வந்து நான் வெளியில சொல்றேன் நான் சத்தியமா ஒரு பதில் சொல்ல மாட்டேன் ஒரு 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 பொதுச் செயலாளரா தயவு செஞ்சு நான் சொல்றேன் என்ன என்னை வந்து இந்த பிரெஸ் மீட் ஆரோக்கியமா போயிட்டு இருக்கு ஒரு பொதுச் செயலாளரா என்னை வந்து வந்து பேச ஊட்டுறாதீங்க வேணாம் அண்ணனோட கேள்விக்கு வேணாம் ஊற்றலாம் எல்லாம் நல்லபடியா சாப்பிட்டு தோனியை போய் கேளுங்களேன் நம்ம விசில் அடிக்கிறோன்னால் அவர் சிக்ஸ் தர் அடிக்கும் போது அவரும் ஒரு படம் எடுத்தார் அவருக்கிட்ட மைக்னீட்டு கேளுங்களேன் அவர் முதலீடு அவர் போட்டார் காசு என்ன எவ்வளோ வந்து திரும்ப வந்ததுன்னு நீங்கள் கேளுங்க உங்களுக்கு அந்த ப பதில் வரும் ஏன் என்ன கேட்குறீங்க நான் சொல்றது வந்து எனக்கு ரோட்டில் போகிற ஒரு படம் கை பிடிச்சி இழுப்பான் உங்களால் வீடியோ மட்டும் தான் எனக்கு எடுக்க முடியும் உங்களால் இழுத்து கேட்கவே முடியாது கேட்டிங்கன்னால் உங்களுக்கு தான் பிரச்சனை பார் எவன் போய் சட்டையை பிடிச்சி இழுக்கிறான்னா அவன் மேலே தான் கேஸ் போடுறதுக்கு பத்து பேர் ரெடியாக இருக்கான் ஆனால் கை பிடிச்சி இழுத்தவன் வந்து ஈஸியாக போயிடுவான் அந்த மாதிரி சூழ்நிலைல தான் நம்ம இருக்கோம் இன்னைக்கு அவனால அடிச்சு உதகிறக்கு ஒரு ஹீரோ வேணும் அவனும் அது நம்ம செய்ய முடியாது நம்ம அத வந்து நான் படம் மூலமா நான் செஞ்சிருக்கேன் நீங்க கேட்டீங்கல்ல மீடியா வந்து சட்டை பிடிக்குமான்னு வீடியோ எடுக்குமான்னு கேட்டீங்களே அந்த வீடியோ எடுத்து தான் மீடியாவு சொல்லலா அளவுல நான் மீடியாவை சொல்ல நான் மக்களை சொல்லிட்டு இருக்கேன் நான் நீங்க என்றது வந்து உங்களோட மீடியாவை சொல்ல சொல்றேன் என்ன இல்ல நான் மீடியாவை சொல்லல சரி இல்ல உருமி சாரி அவருக்கு வீடியோ சொல்லல வீடியோ எடுக்கிறது வீடியோ வீடியோ சொல்லு எல்லாம் வீடியோ தான் நம்மளால எடுக்க முடியாது நமக்கு ஆதங்க வந்து அந்த வீடியோ போட்டு இப்படி அநியாயம் பண்றாங்க பாருங்க அவ்வளவுதான் போட முடியுது ஆனா அதை வந்து சினிமா மூலமா நம்ம வந்து நிறைவேற்றி காட்டுறோம் டேய் பத்து பேர் வீட்டு முன்னாடி நின்னுட்டு வீட்டை உடச்சி நிக்கிற போய் செல்லலாம் இன்னைக்கு நாட்டில நடந்துகிட்டு இருக்கு அதனால தான் ஆறாயிரத்தி முந்நூத்தி முப்பது போலீஸ் ஸ்டேஷன் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்டேஷன் இருந்தா போதும் சென்னையில மட்டும் எங்கேயுமே நல்லது நடந்துகிட்டு இருக்குண்ணா ஓகே ஓகே சார் அனைத்து அனைத்துசன்ட் மீடியாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஆக்சுவலி இந்த தருணத்தில் நீங்கள் இங்கேருந்து எங்கள் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது இவ்வளோ நேரம் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணி இருக்கிறது வந்து இட் இஸ் ஆட்ஸ் மோர் வேல்யூ அன் சப்போர்ட் விட் ஒரு நல்ல ஒரு திரைப்படம் பண்ணியிருக்கோம் இங்கே இருக்கிற எல்லாரோட கடின உழைப்பில் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக எல்லாரும் இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு ஹானஸ்ட் ஒப்பீனியன் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் மீனாட்சி

இது இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு நம்ம எடுத்துட்டு புகுத்துற மாதிரி கொத்தளிக்கும் போதுல தயாரா நடக்கும்போது என்னென்ன வார்த்தைகள் வரும் கேட்டிருப்பீங்கல்ல அந்த மாதிரி வார்த்தைகள் தான் அந்த வார்த்தைகள் தான் கொஞ்சம் கம்மி பண்ணி ஏன்னா இருக்கிற பசங்களுக்கு நம்மளே எடுத்து போய் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல அப்படியே இது வந்து இது வந்து நம்ம வந்து வெளியில எங்கேயுமே நம்ம போய் கேக்காம எங்கேயுமே நம்ம கேட்டதில்லாத மாதிரி பண்ற மாதிரி இருக்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா நானும் சினிமா பாக்குறேன் தேவையான இடங்களில் சில படங்கள் வந்துட்டு ரோட்ல சண்டை நடக்கும்போது களத்தில் இறங்கி வேலை செய்யறாங்க என்னென்ன மாதிரி பேசுவாங்க எந்தெந்த கேரக்டர் என்னென்ன கோவம் வந்து எவ்வளவு வேகமா அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் அந்த கேரக்டரா பேசியிருக்க தவிர இந்த வார்த்தையெல்லாம் எல்லாம் கண்டினியூ அந்த எண்ணமும் கிடையாது

அந்த மாதிரி சூழலையும் தான் நம்ம இருக்கோம் இன்னைக்கு அவனெல்லாம் அடிச்சு உதைக்கிறக்கு ஒரு ஹீரோ வேணும் ஆனா அது நம்ம செய்ய முடியாது நம்ம அத வந்து நான் படம் மூலமா நான் செஞ்சிருக்கேன் இல்ல நீங்க நீ கேட்டீங்கல்ல மீடியா வந்து சட்டை பிடிக்குமான்னு வீடியோ எடுக்குமான்னு கேட்டீங்கல்ல அந்த வீடியோ எடுத்து தான் வீடியோவு சொல்லலை சரியா அளவா அளவுக்கு நான் வீடியோ சொல்லல நான் மக்களை சொல்லிட்டு இருக்கேன் நான் நீங்க வந்து உங்களோட வீடியோ சொல்றேன் இல்ல இல்ல நான் மீடியாவை சொல்லல சார் இல்ல ஒரு நிமிஷம் அவர் வீடியோ சொல்லல வீடியோ எடுக்கிறது வீடியோ வீடியோ சொன்னே எல்லாம் வீடியோ தான் நம்மளால எடுக்க முடியுது நமக்கு காதாங்க வந்து அந்த வீடியோ போட்டு இப்படி அநியாயம் பண்றாங்க பாருங்க அவ்வளவுதான் போட முடியுது ஆனா அதை வந்து சினிமா மூலமா நம்ம வந்து நிர்வழித்து காட்டுறோம் டேய் பத்து பேர் வீட்டு முன்னாடி நின்னுட்டு வீட்டை உடச்சி உடன நிக்கிற போயிஷன்லாம் இன்றைக்கி நாட்டில் நடந்துகிட்டு இருக்கா அதனால தான் ஆறாயிரத்தி முந்நூத்தி முப்பது போலீஸ் ஸ்டேஷன் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்டேஷன் இருந்தா போதும் சென்னையில மட்டும் எங்கேயுமே நல்லது நடந்துகிட்டு இருக்குண்ணா சோ அது அந்த நேரத்துல ஒரு மனுஷன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான் எத்தனை வெட்டு குத்து கேஸ் ஒரு நாளைக்கு நடக்குதுன்னு கணக்கு இருக்குமா தெரியுமா உங்களுக்கு இதை வந்து நாங்க வந்து என்டர்டைன் பண்ணல இதுவும் இருக்கு சினிமாலே ஆனா அதை மீறி ஒரு விஷயம் இருக்கும் படத்துல என்ஜாய் பண்ற மாதிரி எமோஷன் ஆகிற மாதிரி கண்கலங்குற மாதிரி அதையும் நான் சொன்னேன் கண் கலங்குற மாதிரி இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா இருக்கேன் இப்படி இப்படிலாம் இருக்கலாமா நேசன்னா இப்படி இருக்கலாமா ஒருத்தருக்கு அர்ப்பணிம் இப்படி இருக்கலாமா இதுவும் காட்டியிருக்கோம் நான் அதையும் சொன்னேன் இதையும் தான் சொன்னேன் இது வந்து ஒரு யூத்துக்காக ஒரு ஃபாஸ்டா ஒரு பேசுல ஒரு கதை ஒரு ஆக்ஷன் அது இது இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலிக்காக ஒரு ஏரியா இன்னும் சின்ன பசங்களுக்காக ஒரு ஏரியா நல்ல காமெடி யோகிபாபு எங்க போயிட்டாரு அவருக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு படத்துல வந்து வெறும் வெட்டுக்கூத்துலாம் பண்ணுறாலும் நான் கிடையவே கிடையாது முதல் படத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வெட்டுக்கூத்தும் இருக்கும் ஆனால் கொஞ்சம் ஆறில் கொஞ்சம் தூக்கலாம் இருக்கும் இப்போ இதுலேயே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அது ஒன்றும் நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நான் முதலே சொல்லிடுறேன் நான் நிறைய படம் ஸ்பீடா தான் இருக்கும் படம் இந்த படம் அதை விட பயங்கர ஸ்பீடா இருக்கும் போல் இருக்குது இந்த படத்துல எல்லா படத்தையும் தாண்டி என்ன ஸ்பெஷலா இருக்கும் ஸ்பெஷல் சொன்னேன் இல்லையா முதல்ல நிறைய வந்து ஒரு ஆக்சனுக்கு வந்து ரீசனபிள் ஆக்ஷனா இருக்கும் அதுதான் ஸ்பெஷலாக நான் சொல்லுவேன் ஏன்னா நான் ஆக்ஷன் படம் இப்போ வந்து ஒரு போலீஸ் படன்னே எடுத்தால் போலீஸோட எக்ஸ்க்ளூசிவாக பண்ணணும் கொஞ்சம் போராடி நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி அதான் ஆடியன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது தான் அது அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு எவ்வளோ கேதர் பண்ணணும் அதே மாதிரி ஆக்ஷன் வரும்போது எவ்வளோ நம்ம வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறோம் ஏன்னா ஆக்ஷன்ன்றது ஆனால் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இதுக்கு கன்ஃபார்மாக இது வந்து ஒரு சினிமா தானே தெரியும் அது அதை வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்டா கொடுக்குறோம் எவ்வளவு யதார்த்தமா ஆக்ஷன் தேவையானதா ஆக்குறோம் ஒரு அரியாய் தூ மிதிக்க நோட்டா தூக்கி போட்டு நமக்கு தோணும் அது ஹீரோ மூலமா நம்ம மனசுல உள்ள கொந்தளிப்பெல்லாம் வந்து சினிமால வந்து நம்ம நம்ம ஹீரோ மூலமா ரத்னம் மூலமா அது ரத்னம் விஷால் மூலமா அப்படின்னு அப்படி போயிட்டே இருக்கும் அது அவ்வளவுதான் இங்க ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ரத்தனம் படம் வர மாதிரி இருந்தது அது கூட வந்து அரண்மனை ஃபோரும் வர மாதிரி இருந்தது நீங்கள் சில கேள்விகள் கேட்டிங்க சில கோவப்பட்டீங்க இப்போ அரண்மனை ஃபோர் மே மூணுக்கு பேருக்கு அந்த அரண்மனை டைரக்டர் வந்து உங்க ரொம்ப நெருங்கி நண்பர் சுந்தர் சிங் சார் தான் அவர் என்ன அண்ணன் அவருக்கு ஒரு வருத்தம் இருக்காது அவருக்கு என்ன சொல்லுவீங்க ஐயோ நான் வந்து தள்ளி போக சொல்லி நான் சொல்லிங்க எனக்கு அந்த அதிகாரம் இல்லையே நான் யாரு சொல் இன்னொரு படம் தள்ளி போ சொல்றதுக்கா நான் அந்த மாதிரி பயன்படுத்தவே முடியாது நான் அந்த மாதிரி பாவம் எல்லாம் பண்ண மாட்டேங்க எல்லா படமும் ஓடணும் காம்படிஷன்ல வந்து எட்டுக்கு எட்டு ஏன் போடுறாங்க நூறு மீட்டர் ரேஸ்ல எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஓட ஓடல ஹுசைன் போட்டு மட்டும் ஓடுனா நீங்க பார்ப்பீங்களா எட்டு பேர் ஓடுறதுல ஹுசைன் போல் ஜெயிக்கிறது தான் நம்ம நம்ம சுவாரஸ்யமாக பார்க்குறோம் அந்த நூறு மீட்டர்ல அந்த பத்து செகண்ட் வந்து எப்படி பார்க்குறோம் அது தான் சினிமா துறையில் வந்து காம்படிஷன்ன்றது தவிர்க்க முடியாத விஷயம் சோலோ ரிலீஸ் கிடைக்கிறது வந்து ஒரு அபூர்வமான விஷயம் இப்போ மார்க்னி செப்டம்பர் பதினஞ்சு கிடைச்சிச்சு அந்த மாதிரி ஏப்ரல் இருபத்தாரு கிடச்சிச்சு இப்போ நான் சொன்னதுனால தள்ளி போச்சுன்னு அப்படிலாம் நான் என்ன எனக்கு தெரியாதுங்க அவங்க அவங்க கிட்ட தான் நீங்கள் கேள்வி கேட்கணும் நான் என்னால் வந்து நான் யார் யாரும் தள்ளி போங்க தயவு செஞ்சு எல்லாரும் விலகுங்க நான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படியெல்லாம் என்றைக்குமே நான் யோசிச்சதே கிடையாதுங்க நான் சத்தியமா அந்த மாதிரி யோசிச்சதே கிடையாது எல்லாரும் ஜெயிக்கணும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் எல்லா தயாரிப்பாளர்களும் சம்பாதிக்கணும் எல்லா இயக்குநர்களும் ஜெயிக்கணும் எல்லா புதுமுக நடிகர்கள் இருந்து பெரிய நடிகர்கள் வரைக்கும் எல்லாரும் நான் ஜெயிக்கணும் ஆஹ் நீங்க வந்து கமர்ஷியல் படங்கள் இருபத்தி ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க கமர்ஷியல் பிலிம் மேக்கிங்கோட அப்ரோச் இப்போ உங்களுக்கு எப்போ உங்களுக்கு எப்படி வந்து சேஞ்ச் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல அது எப்படி இருந்துச்சு பதினஞ்சுல எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்கு எமோஷன்ஸ் விஷயங்கு நம்ம குடும்பத்துல ஒண்ணு அவரு குடும்பத்துல ஒன்னு அப்படி எல்லாம் இல்ல ஒற்றுமொட்டு இப்ப இங்க இருக்கிற அத்தனை பேரோட குடும்பங்கள்ல ஒரே விதமான ஒரு எமோஷன் ஓடும் அது சண்டைகள் இருக்கலாம் அது எமோஷனல் விஷயங்கள்ல இருக்கலாம் சில வந்து சம்பவங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் சம்ப சந்திக்க வேண்டிய விஷயங்களா இருக்கலாம் இதெல்லாம் வந்து க நாங்கள் ஏன் வந்து அதான் சார் சொன்ன மாதிரி வி டேக் லீவ் அவுட் ஆஃப் ரியாலிட்டி ரியாலிட்டி எங்கிட்ட இருந்து வருதுன்னா நாங்கள் நியூஸ் பேப்பரில் படிக்கிற விஷயங்கள் நாங்கள் டிவியில் படிக்கிற விஷயங்கள் தான் சும்மா வந்து கற்பனையா ஏலியன் மார்ஸில் நடக்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் திரைப்படமாக பண்றது இல்லை இங்கிட்டு நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் தான் நம்ம வந்து பண்ணுறோம் பண்றோம் ஆனால் நீங்க சொன்ன மாதிரி மாற்றங்கள் வந்து டெக்னாலஜியில் மாறலாம் ஆனா எமோஷன் எமோஷன் எப்பவுமே மாறவே மாறாது ஒரே ஒரு எமோஷன் தான் அது வந்து லவ்வா இருக்கட்டும் அது வந்து பெற்றோர்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும் அது ஒரு ஒரு மா புருஷன் பொன்னாடி மத்தியில இருக்கட்டும் ஆஹ் எதுவா இருந்தாலும் எமோஷன் இஸ் சேம் அதை எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற கால நீங்க சொன்ன மாதிரி டெக்னாலஜி வைஸா வந்து ஒவ்வொரு திரைப்படம் வந்து காட்டுறாங்க இந்த இன்ஸ்டாகிராம்ல அதில் வந்து முக்கிய சோஷியல் மீடியாவில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதெல்லாம் வளர்ச்சி நம்ம பார்த்துருக்கோம் இப்போ சினிமாலேயும் வளர்ச்சி வந்து ஓடிடி எப்பயோ சொன்னாரு கமல் சார் அது நம்ம அவர் போது எல்லாரும் வந்து அவர் வந்து ஒரு வழியாக்கிட்டாங்க ஆனால் அவர் சொன்னது தான் இன்னைக்கு நடக்குது ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸோ அதுதான் வளர்ச்சி அதே மாதிரி தான் ஹரிசாரோட திரைப்படம் வந்து தாமிரபரணி நம்ம வந்து பண்ணோம் பூஜை பண்ணோம் ஆனால் அதே ஆடியன்ஸ் வந்து இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்காங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்க இன்னைக்கு வந்து வேலைக்கு போறாங்க காலேஜை படிச்சவங்க கல்யாணம் ஆயிடுச்சு இந்த மாதிரி வந்து வளர்ச்சி வரும்போது போது அவங்க வந்து படங்கள் பார்க்கும் போது ஒரு விஷயம் வந்து எதிர்பார்ப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்களே என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் அந்த விஷயத்துல வந்து அண்டர் கரண்ட்ல இருக்கிற பேஸ் எமோஷன்ல வந்து அட் சேம் டைம் இட் பிரசன்டபிள் நம்ம என்ன ஒரு உணவு சாப்பிடும் போது கூட ஒரு அவங்க வந்து எப்படி பிரசன்ட் பண்றாங்கன்றது முக்கியம் சும்மா தூக்கி டேபிள் அப்படி தூக்கி போட்டா இதை சாப்பிடு அப்படின்னு சொன்னா சாப்பிடுவோமா அவங்க வந்து எப்படி பிரசென்ட் பண்றாங்க ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்ல அப்படின்றத வச்சுதான் நம்ம வந்து உணவும் உணவு அதே மாதிரிதான் நாங்க கொடுக்குற உணவு என்டர்டைன்மெண்ட் உணவு அது வந்து அப்கிரேட் பண்ணி சார் பண்ணியிருக்காரு இந்த காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி அதுதான் சொல்றேனே அந்த ஐந்து நிமிடங்கள் சிங்கிள் ஷார்ட்டாக பண்றதெல்லாம் வந்து இந்த படத்துல ஏன் வந்து அவ்வளோ அவ்வளோ உழைப்பு வச்சு பண்றது காரணம் வந்து இதெல்லாம் ஒரு மூக் புதுசா புதுசா இருக்கும் இருக்கும் பாக்குறதுக்கு எப்படி எடுத்தாங்க எப்படி ஹரிசார் எக்ஸிக்யூட் பண்ணாரு நாங்க எப்படி யோசிச்சோமோ அதே மாதிரி ஆடியன்ஸும் யோசிப்பாங்க சார் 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 சார்

ஒரு விஷயம் நான் ஓப்பனாக சொல்கிறேங்க இவர் வந்து எல்லாரும் நினைப்பாங்க ஒரு இயக்குனர் சொல்கிறது அப்படியே வந்து அப்படியே ஒப்பேற்றணும் அதெல்லாம் ஸ்கூல் காலேஜில் பாட்டு படிக்கிற டெக்ஸ்ட் புக்கில் ஆனால் இயக்குனர்களுக்கு வந்து சொல்லும்போது சார் இப்படி இப்படி ஒரு விஷயம் பண்ண ஆமாம் பண்ணலாமே இப்படி கூட பண்ணலாமே அப்படின்னு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற இயக்குனர்களோட வழி வே பண்ணும்போது ஒரு வேற ஒரு அவுட்புட் வரும் ஏன்னா அவர் வந்து காரு வச்சு கேட்பார் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்ற ஒரு விஷயம் ஸோ அந்த விஷயத்த வந்து அதான் சொன்னார் ஒரு எமோஷன் ஒரு பொண்ணு மேல அதுவும் வந்து சில சில காட்சிகள் இருக்கு இவன் கோவ பண்ணோம் நீங்க படம் பார்க்கும்போது அட்ரா அவனை அப்படின்னு சொல் சொல்றதுதான் வந்து எனக்கு கிடைச்ச அந்த மாசிதான் இவர் பண்ண அந்த சண்டை கோழில என்னது காசியா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல இறங்குறான்ல அன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் சொன்னான் அட்ரா அவனை அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து ஒருத்தன் விஷால்ன்ற ஒரு ஆக்ஷன் ஹீரோ பிறந்தான் அதே மாதிரி தான் தாமிரபரணியிலையும் அதே மாதிரி தான் பூஜை அதே மாதிரி ரத்தனத்தில் வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது ஒவ்வொரு வாட்டி ஹீரோ வந்து கோ கோவப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணம் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு காரணமாக இருக்கும் அவனுக்கா சண்டை பண்ண தெரியும் அதனால பண்ணுறான் எல்லாம் இல்லை அது ஒரு கரெக்டா வந்து இது அடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துல கோபம் காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தெரியும் சார் விஷால் சார் இங்க சார் தேவராஜ் எஸ் சார் ஆரியாவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுங்க அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு கட்டிடம் கட்ட முடியணும் அப்படின்னு வெயிட் பண்ணுங்க இப்போ பிரபாஸையும் சல்மான் சல்மான்கானையும் வேணும்னே வம்புக்கு இழுத்து உங்களுக்கு என்ன திருமணத்தின் மேலே என்ன வெறுப்பு சிச்சு அப்படியே நாங்களெல்லாம் திருமணம் பண்ணிட்டு இருக்கோம் நல்லா சந்தோஷமா தான் இருக்கோம் உங்களுக்கு ஏன் வந்து நாங்களாம் சந்தோஷமா இருக்கோம் திருமணம் ஆகியிருக்கோம் அப்படின்னு சொன்னார் நாங்களெலாம் திருமணம் ஆகியிருக்கோம் சந்தோஷமா இருக்கும் ஆமா அது ஏங்க இல்ல அது ஏன் வந்து அவாய்ட் பண்ற மாதிரியே இருக்கு அவாய்ட் எல்லாம் இல்லைங்க சீங்க ஒரே ஒரு விஷயம் சினிமா பொறுத்த வந்து நான் வந்து இவர படப்பிடிப்பு எண்பது நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் சார் சொல்றதை நான் செய்யணும் டிராவல் ஆகணும் அதே மாதிரி தயாரிப்பாளர் டிராவல் ஆகணும் தேவியோட டிராவல் ஆகணும் எல்லாரோட மாஸ்டரோட டிராவல் ஆகணும் தினேஷ் மாஸ்டரோட எல்லா சுகுமாரோட டிராவல் ஆகணும் எல்லாரோட டிராவல் ஆகுறது ஒரு விஷயம் ஆனா ஒரு பொண்ணோட டிராவல் பண்றது வாழ்நாள் ட்ராவல் பண்ற ஒரு விஷயம் கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் எனக்கு கிடையாது அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் உணர்வுபூர்வமா இருக்கணும் அவங்கள வந்து அவங்களுக்கு நேரம் ஒதுக்கிடணும் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த அந்த மாதிரி ஒரு டைம்லைன் வரணும் ஸோ கண்டிப்பா கடவுள் வந்து எனக்குன்ட்டு அந்த டைம் கொடுப்பாரு நான் தான் சொல்றேன் திரும்பவும் சொல்றேன் சொன்னதுக்கு அப்புறம் செஞ்சிட்டோம்ல அதாவது செஞ்சதுக்கு அப்புறம் நாங்க சொல்லுவோம் செஞ்சிட்டோம்ல நீங்க சொல்ற அந்த கட்டிடம் வந்து இந்த வருடம் வந்து கார்த்தி மூலயமா கண்டிப்பா என் உழைப்பெல்லாம் விட்டுருங்க கார்த்தியோட உழைப்புனால இந்த வருஷம் வருஷம் வந்து கண்டிப்பா கட்டிடம் வந்துடும் வருடம் வந்து நீங்களே அந்த பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டுக்கிட்டு நீங்க சொல்லுவீங்க விஷால் நான் தான் கேள்வி கேட்டேன் இந்த இந்த வருஷம் கல்யாணம் ஆச்சு என்னாலதான் கல்யாணம் ஆச்சு நீங்களே சொல் சொல்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அது அவர் கையில இருக்கு

ஓப்பனாக வந்து அதான் இப்போ பாருங்களேன் இப்போ ஓபனாக வந்து ஹரி சார் ஒரு விஷயம் சொன்னார் பிரதர் கேட்டார் சார் சொன்னார் அதுதான் நான் திரும்பவும் சொல்கிறேன் ஒரு நான் வந்து ஒரு அக்கறையோடு நான் வந்து சொல்கிறேன் நான் ஒரு ஒரு வெறுப்போட நான் சொல்ல சின்ன தயாரிப்பாளர்கள் வந்து பாவம் ஒரு கைடன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க ஃபஸ்ட் டைம் உள்ளே வரும்போது யார் அணுகணும் எப்படி வந்து அந்த திரையரங்குகள் கிடைக்கும் யார் டிஸ்ட்ரிபியூட்டரா வந்து இது பண்ணலாம் எதுவுமே எதுவுமே வெறும் காசை வச்சுக்கிட்டு வந்து படம் எடுக்கிறவங்க இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் ஒரே விஷயம் தயவு செஞ்சு கொஞ்சம் கிளாரிட்டியோடு இருங்க நீங்க போடுற முதலீடு எப்படி உள்ள வரப்போகுதுன்றது முன்கூட்டியா நீங்க யோசிச்சுக்கோங்க ஓடிடி வாங்க போறாங்களா சாட்டலைட் வாங்க போறாங்களா மார்க்கெட் இருக்கா இது வந்து ரங்கம் வந்து இப்போ ரிலீஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மூணு நாள் தான் கலெக்ஷன் தான் நாலாவது நாள் வாரம் வந்து எண்பது சதவீதம் ஓட கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் வாரம் ரெண்டாவது வாரம் வந்து மீதி இருபது சதவீதம் மூணாவது வாரம் வந்து பெருமைக்காக ஓட்டுறது சத்தியமா நான் சொல்றேன் இது பெரிய படத்துக்கும் சரி மூணாவது வாரம் நாலாவது வாரம் வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் சில படங்களுக்கு ஒன் இன் மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அபூர்வமான விஷயங்கள் இப்போ சின்ன திரைப்படங்களுக்கு நான் நான் சொல்ற ஒரே விஷயம் திரும்பவும் அன்னைக்கு நான் சொன்னேன் நீங்க என்ன கேக்குறீங்க தோனிய போய் கேளுங்களேன் நம்ம விசில் அடிக்கிறோன்னு அவர் சிக்ஸ் தர் அடிக்கும் போது அவரும் ஒரு படம் எடுத்தாரு அவர்கிட்ட மைக் நீட்டு கேளுங்களேன் அவர் முதலீடு அவர் போட்டார் காசு என்ன எவ்வளவு வந்து திரும்ப வந்ததுன்னு நீங்க கேளுங்க உங்களுக்கு அந்த பதில் வரும் ஏன் என்ன கேக்குறீங்க நான் சொல்றது வந்து எனக்கு எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ல நானும் சின்ன படம் எடுத்திருக்கேன் ஜீவான்ற திரைப்படம் நானும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன் கரெக்டா ஜெயலலிதா அம்மா வந்து அரெஸ்ட் ஆனாங்க ஆஹ் எல்லாம் திரையரங்கத்தை மூடுங்கன்னு சொன்னாங்க போச்சு எனக்கு காசு அப்படியே போச்சு எனக்கு நாலு கோடி போச்சு நாலு கோடி அஞ்சு கோடி போச்சு எல்லாமே இருக்கும் சினிமால வந்து அன்சர்டன்டி ஜாஸ்தி ஸோ அந்த வகையில் வந்து சின்ன திரை திரைப்படங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சுருவாங்க மார்க்கெட் என்ன நில வரும்ன்றது இந்த வருஷம் வந்து இட்ஸ் கோயிங் டு பி த பிக்கெஸ்ட் நான் எப்போ ஓப்பனா சொல்றேன் இது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த வருஷம் வந்து இட்ஸ் கோயிங் டு பி த பிக்கெஸ்ட் ஆசிட் டெஸ்ட் ஃபார் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி நாட் சவுத் இண்டியில் சின்ன படங்கள்ல பெரிய படங்கள்ல இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஒரு விஷயம் பொறுமை அந்த பொறுமை காக்கிற அத்தனை தயாரிப்பாளர் இயக்குநர்கள் நடிகர்கள் வந்து அவங்க தான் வந்து அடுத்த வருடம் வந்து கரெக்டா வந்து ஒரு கோர்வையா போக முடியும் அந்த பொறுமை கண்டிப்பா இந்த வருஷம் தேவை இட்ஸ் கோயிங் டு பி அ வெரி வெரி பிக் டாஸ்க் இந்த இந்த மே மாதத்திலிருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சின்ன படங்கள்ல பெரிய படங்கள் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து இட்ஸ் கோயிங் டு பி அ பிகெஸ்ட் டாஸ்க் டெஸ்ட் சொல்லுவேன் ஹரி சார் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி சார் நீங்க சொன்னீங்க அந்த த்ரீ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து அந்த சேசிங் சீன் இங்க இங்க சார் சேசிங் சீன் சொல்லி சொன்னீங்க அது வந்து ஒரே டெக்லேயும் எடுத்துட்டீங்க இல்ல ரெண்டு மூணு நாள் ரிஹர்சல் போனீங்களா ரெண்டு நாள் சார் மொத்தம் அதில் ஒரு ஒன்னே முக்கால் நாள் வந்து ரிஹர்சல் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ரிஹர்சல் பண்ணோம் அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் லென்த்து முதல்ல வந்து ரோட்லேயே வந்து சாக் பீஸில் ஒரு ஸ்கெட்சு போட்டு நல்ல கார் பொம்மை ஜீப் பொம்மை பஸ் பொம்மை எல்லாம் வச்சு எங்கெங்கே இடிக்கணும் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கோடு போட்டு வரைஞ்சி எல்லாரும் ஒரு ஜூனியர் இருந்து மொத்த டெக்னீஷியன்ஸையும் ஒன்றா நிறுத்தி அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்து ஏன்னா இதுல வந்து யார் ஒருத்தர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து குறுக்க தெரியாம வந்து ஓடி வந்து கேமராவை தட்டி விட்டாலும் திருப்பி ஒன்றுமோ போகணும் அது வந்து ஆக்ஷன் சிக்னல்ஸ்லாம் அது ரொம்ப ரிஸ்க் அதிகம் அதனால எல்லாருக்கும் அந்த ட்ரைனிங்கை கொடுத்து ஒரு ஒன்றரை நாள் ஒன்னே முக்கால் நாள் வந்து சார் ஆக்சுவலாக நாங்கள் மூணு நாள் பிளான் பண்ணால் ரெண்டு நாள் முடிச்சுட்டு வந்தோம் ஏன்னா இது வந்து கம்யூனிகேஷன் ஒன்று இருக்குது ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க நினைக்கிறீங்க ஹீரோ ஒரு இடத்துல ஹீரோயின் ஒரு இடத்துல அந்த ஃபைட்டர்ஸ் வராங்க அந்த மாதிரிலாம் சொன்னீங்க இதில் வந்து கேமராமேன் வந்து வண்டி வண்டி தாவி தாவி வேறு எடுத்துருக்கா சிங்கிள் கேமராவில் எடுத்துருக்காரு நீங்க எதனா கேஷுவாலிட்டிஸ் எதனா இருந்துச்சா எதனா அடிக்கடி பட்டு அந்த மாதிரி எதனா சம்பவங்கள் எதனா நடக்கல அந்த மாதிரி எதுவும் நடக்கல ரொம்ப எல்லாருமே வந்து சேஃபாக எஸ்கேப் ஆயிட்டோம் சார் ஹரி சார் சார் ஹரி சார்

அப்படியா இந்த பேரை வச்சிருக்கீங்களா இந்த படத்துக்கு வந்து ஒரு பேர் தேவைப்பட்டுச்சு நிறைய இருக்கிற நல்ல டைட்டில் இந்த டைட்டில் நல்ல டைட்டில் ஆக்சுவலா இந்த படத்துக்கு ரத்தமணி டைட்டில் வச்சிருந்தேன் கதைக்கு ரிலேட்டடா ஒரு விஷயம் இருக்குது இல்ல ஸோ அது அப்படியே வந்து அந்த படம் ஏற்கனவே வந்துருச்சு ரத்தமணி ஒன்று இப்போ அதனால வந்து அது வந்து ரத்னமா மாத்தி ஹீரோ நேம்ல அப்புறம் பிரியா பாவானி சங்கர் இங்கே விஷால் சார் சொல்றப்போ சொன்னாரு ஹீரோயினுக்கும் நீங்க அதான் அவர் படத்துல கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க நாங்களும் பார்த்தோம் ஏன் வரல அவங்க என்ன ரீசன் அவங்க அவங்க இருக்காங்கன்னு சொன்னாங்க பிடிப்பதற்காக வெளியூர்ல இருக்காங்க வெளியூர்ல இருக்காங்க சார் விஷால் சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி நீங்க வந்து அண்ணா நகரில் தண்ணி பூந்துச்சு அதை தீர்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க ஆனால் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வராரு நீங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரன்றீங்க ஏன்னா தளபதி புரட்சி தளபதி இப்படி தொடர்ந்து அவர் மதுரைன்னு நடிச்சார் நீங்கள் மதுரைக்காரராகவே வாழ்ந்தீங்க பல படத்தில் அவர் இறங்குறதுனால இறங்குறீங்களா இல்லை அண்ணா நாரில் தண்ணி வந்தது அதை தீக்கப்படல அதை நோக்கி இறங்குறீங்களா அரசியலில் அண்ணா நகர்ன்றது ஒரு தொகுதிங்க அண்ணா நகர்ல தண்ணி இறங்குறது இது அது ஓகேங்க அது அது வந்து நான் பதிவு பண்ணது வந்து எங்க வீட்டுல தண்ணி அது வந்து அண்ணா நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன் முதல்ல வந்து தளபதி விஜய்க்கு வந்து வாழ்த்துக்கள் அவர் வந்து எடுத்த முடிவு அவர் வந்து சமூக சேவைக்கு வராரு மக்கள் சேவைக்காக வராரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவர் அறிக்கை கொடுத்துட்டாரு அது வந்து அவர் முதல்ல அவர் வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர் ஒரு ரொம்ப பிடிச்ச நடிகர் எனக்கு என்னன்னா அவரை வச்சு இயக்கி ஒரு படம் பண்ணோன்னு எனக்கு ஒரு ஆசை டக் ஐயோ அவர் சொல்லிட்டாரு இதுதான் கடைசி படம்னு எனக்கு உள்ள ஒரு இது ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு அதுதான் இப்போ விஷாலன் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இப்போ என்னன்னு தெரியாது எனக்கு ஒருவேளை நான் ஹரிசார் கதாநாயகனா இருக்கிறதுனால நெஜ வாழ்க்கையிலயும் வந்து ஏதோ ஏதாவது சமூக விஷயம் பிரச்சனைகள்லாம் இறங்கி பேசணும்ன்ற உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக்கா வருதான்னு தெரியல இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்றேங்க ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து விஷால் வந்து வரக்கூடாதுன்றது தயவு செஞ்சு அந்த அவங்க வந்து அவங்கவுங்க வேலைகள் பண்ணிக்கிட்டா நம்ம சந்தோஷப்படுவோம் டிசம்பர் மாசம் திரும்பவும் சொல்றேங்க மழை வருதோ இல்லையோ தயவு செஞ்சு அந்த வெள்ளம் வந்து வராம பாத்துக்கோங்க திரும்ப வந்து மறுபடி இன்சூரன்ஸ் ஓடிக்கிட்டு ஆடி கார்ல இருந்து சின்ன கார் வரைக்கும் மிதக்கிட்டு வேலை ஏறி பக்கத்துல மறுபடி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன் நம்ம நம்ம ஊருங்க நம்ம வாழ்ந்த ஊரு நம்ம சம்பாதிச்ச ஊரு நம்ம ஊர் வந்து வருஷம் வருஷம் இதே மாதிரி இருந்தது எப்படி இருக்கும் அதுதான் ஒரு ஆதங்கம் ஏன்னா அதெல்லாம் மாறிடுச்சுன்னா நாங்கெல்லாம் எதுக்குங்க வந்து சொல்லணும் அதுதான் ஒரு விஷயம் ஸோ இது ஒரு சமூக சேவை செய்கிறதுக்கு அவங்கெல்லாம் ஒரு உணர்வோடு நான் செயல்படும் போது நாங்கள்லாம் வந்து ஹரிசாரோட அடுத்த திரைப்படம் அதுக்கு அடுத்த திரைப்படத்தில் வந்து எப்போ வாய்ப்பு கொடுப்பாருன்னு நாங்கள் ஏங்கிட்டு இருப்போம் அதுதான் நான் எங்களோட வேலை இல்லை சார் நான் கேட்க வந்தது அதான் அண்ணா நகருக்கே தண்ணி வந்து அதாவது அண்ணா நகர் அடையாறு காஸ்ட்லி பீப்புள் அங்கேயே வந்துருச்சு மற்ற ஏரியாவில் ஜாஸ்தி வந்திருக்கும் அப்படிங்கிற ஃபீலிங்கில் தான் நீங்கள் சொன்னீங்க நீங்கள் சொல்ற விஷயம் எல்லாமே முன்னாடி கூட நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னது இரநூறு படம் நிற்கிது இப்போதைக்கு சின்ன படங்கள் வேண்டாம் அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும் அப்புறம் உங்க காசை போடுங்கங்கற மாதிரி சொன்னீங்க அந்த பிரஸ் மீட்ல. கண்டிப்பா. ஆனா புரிஞ்சிக்கப்க்கிறது தப்பா இருக்குது. அதனாலதான் நான் இந்த இல்ல இல்ல அப்படி இல்லைங்க சின்ன படங்கள் வந்து ஒரு திசை இல்லாம போயிட்டு இருக்குல்ல. ஆ நீங்க வந்து நீங்க கரெக்டா வந்து என்ன சிச்சுவேஷன் பாத்துட்டு நீங்க படம் எடுங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். அவ்வளவுதான். சார் மஞ்சுமல் பாய்ஸ் ஹ பிரேமல் இந்த ரெண்டு படமும் சின்ன படம் தானே? நல்ல கதை கதைあるதுனால ஓடிச்சு. யாரு சார் சார் ரன்யரு நான் பதில் சொல்ல மாட்டேன் நான் பதில் சொல்ல மாட்டேன் சத்தியமா நான் பதில் சொல்ல மாட்டேன் சார் இல்ல இல்ல அண்ணனுக்கே தெரியும் நான் வந்து இதுக்கு மேல வந்து நான் சொல்ல மாட்டேன் அண்ணன் அண்ணனோட பதில் வந்து நான் வெளியில சொல் நான் அந்த சத்தியமா ஒரு பதில் சொல்ல மாட்டேன் ஒரு திரு பொதுச் செயலாளராக தயவு செஞ்சு நான் சொல்றேன் என்ன என்ன வந்து இந்த பிரஸ் மீட் ஆரோக்கியமா போயிட்டு இருக்கு ஒரு பொதுச் செயலாளரா என்ன வந்து வந்து பேச விட்டுறாதீங்க வேணாம் அண்ணனோட கேள்விக்கு வேணாம் எல்லாம் நல்லபடியா சாப்பிட்டு சார் ஏன் ஒருத்தருக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஏங்க சப்போர்ட் வேணும் நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருங்க சப்போர்ட் வந்து அவங்க வந்து ஒரு ஈக்குவேஷனு காம்பினேஷன் பர்மிடேஷனு இந்த கான்ஸ்டியூன்சியில் யூரோ நிப்பாட்டினா அதெல்லாம் அப்படியெல்லாம் யோசனை இல்லைங்க நான் நல்லது பண்ணோம் தான் அந்த நோக்கம் தான் இவங்க சப்போர்ட் வேணும் அவங்க சப்போர்ட் வேணும் அந்த மாதிரி வந்து எடுத்த உடனே வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறது இல்லை பண்ணணும் தான் நல்லது பண்ணணும் ஓகே அனைவருக்கும் நன்றி வணக்கம் அதாவது சாப்பாடுக்கு டைம் ஆகிட்டு இருக்கு எல்லோரும் பசியோடு இருக்காங்க பாலா உள்பட அனைவருக்கும் நன்றி வணக்கம்